Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் சீக்கிரமாகவே முடி நரைச்சி போகிறது. சின்ன வயசுலேயே முடி நரைச்சி போகிறது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லைங்க, ஹெல்மெட் எல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனாலே முடி நிறைய உதிர்ந்து போகிறது. அது மட்டும் இல்லை, டேண்ட்ரஃப் தொல்லை, இனி ரீசனே இல்லாமல் உங்கள் முடியெல்லாம் குட்டி போகுதுங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு யூஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன கேண்டில்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும், மெழுகுத்திரியெல்லாம் இருக்கும். அது தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி நான் இந்த மாதிரி உருக்கிறதுக்காக அடுப்பில் வச்சுருக்கேங்க. நல்லா உருகி வரணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் போட்டாலே சீக்கிரமாக அது நல்லா நமக்கு உருகி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு நான் இங்கே சேர்த்து கொடுக்கறது வேப்பிலை பொடி தாங்க. இது கடையில் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு பொடியாக வாங்குறதுக்கு கிடைக்கும். அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நாப்தலின் போல் கூட போட்டுட்டேன். அந்த சூடோடவே நம்ம இந்த மாதிரி விளக்குக்குள்ளே ஊற்றிடலாங்க. எவ்வளோ தான் உருகுனாலும் ரூம் டெம்பரேச்சருக்கு சீக்கிரமாகவே நம்மளோட மெழுகு திரி கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால அந்த சூடோடவே நீங்கள் இந்த மாதிரி எதில் நீங்கள் ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ, நான் இங்கே விளக்கில் தான் ஊற்றிருக்கேன், அதில் ஊற்றிக்கோங்க. இனி நம்மளோடது விளக்கு பற்ற வைக்கிறதுக்காக வேண்டிட்டு நமக்கு ஒரு திரி தேவை. நான் இங்கே ஒரு சின்ன காட்டன் துணி தாங்க பயன்படுத்தி இருக்கேன். உங்கள் கையில் இருக்கிற அந்த கேண்டிலோட நூல் இருந்தால் கூட நீங்கள் இதுக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் சின்ன ஒரு காட்டன் துணி நல்லா அந்த மெழுகில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு கொடுக்குறேங்க. இனி நம்ம சேர்த்து கொடுக்க போகிறது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பட்டைத்தூள் தாங்க. அதாவது பிரியாணிக்கெல்லாம் நம்ம போடுற அந்த பட்டை தான் நான் பொடிச்சு சேர்த்துருக்கேன். அது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. சாதாரணமாக இந்த கொசுங்களுக்கு பொடிங்களுக்கு இந்த ஒரு பட்டையோட ஸ்மெல்லாம் ஆகாது. அதனால தான் கேண்டில் உருக்குனதில் நம்ம இந்த ஒரு பட்டை பொடிச்சது கூட சேர்த்து கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் டைம் நம்ம மாற்றி வச்சா மட்டுமே போதுங்க. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியாக கிடைக்கும். நம்ம இந்த ஒரு கேண்டிலில் வேப்பிலை பொடி, அது மாதிரி நாப்தலின் போல், பட்டை பிடிச்சது இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனாலே சாயந்தர டைமில் இந்த ஒரு விளக்கை நீங்கள் உங்கள் வீட்டில் பற்ற வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ தான் கொசு தொல்லை பொடிங்க தொல்லை உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டு சுவிட்ச் போட்ட மாதிரி அதுங்கெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்து போயிருங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு வேப்பிலை ஸ்மெல்லும் நாப்தலின் போலோட ஸ்மெல்லெல்லாம் சாயந்தர டைமில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டிங்க நம்ம வீட்டுக்கு. ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு விளக்கு, உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தாங்க எடுத்திருக்கேன். வெந்தயம் நம்ம கடாயில் போட்டு நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு முன்னாடி நமக்கு தேவையானது கிராம்புங்க. ஒரு நாலஞ்சு கிராம்பு கூட இந்த வெந்தயத்தோட சேர்த்து தான் நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். வெந்தயத்தில் இருக்கும் புரதங்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் முடியின் வளர்ச்சிக்கு துணை புரிகின்றன. அது மட்டும் இல்லை, வெந்தயத்தை முறையாக பயன்படுத்துவதன் மூலம் முடி உதிர்வதை குறைக்கவும் முடியும். வெந்தயம் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திட்டோம்னா பொடுகு மற்றும் உச்சந்தலையில் ஏற்படும் பிற பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகின்றன. உச்சந்தலையை ஈரப்பதமாக வைத்து அரிப்பு மற்றும் வறட்சியை போக்கி ஆரோக்கியமாக வைக்கவும் உதவுகின்றன. அது மட்டும் இல்லைங்க, முடி கொட்ட கொட்ட உங்களுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். நல்லா திக்காக ஷைனிங்காக நேச்சுரலாக உங்கள் முடி வளர்றதை உங்களுக்கே பார்க்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையான ப்ரீமெச்சூர் கிரேக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வுங்க வெந்தயம் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுனால. பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட வெந்தயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லை, நம்ம இந்த ஒரு மிக்சியில் கிராம்பும் சேர்த்துருக்கோம். கிராம்பும் நேச்சுரலாகவே நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தை அளிக்கின்றன. அவ்வளோதான், நம்ம நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி கருப்பு கலராக ஆக்கிடணும் நம்மளோடது வெந்தயம் கிராம்பும். அவ்வளோதான் பாருங்க, நம்மளோடது கிராம்பும் வெந்தயம் நல்லா கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்த வெந்தயம் கிராம்பும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துடலாங்க. நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தாங்க நாம் இங்கே செய்ய போகிறோம். அதாவது ஹேர் டை எல்லாம் போடுறதுக்கு விருப்பம் இல்லாதவங்களுக்காக வேண்டிட்டு, திடீர்னு வெளியில் போகிற டைமில் நமக்கு ஒரு எமர்ஜென்சிக்காக வேண்டிட்டு வெள்ளை முடி ஒன்று கருப்பாக்கணும் அப்படி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக வேண்டிட்டும் இந்த ஒரு முறையில் நீங்கள் ஈஸியாகவே உங்கள் முடி கருப்பாக்கிடலாங்க. அப்போ வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொடிச்சு எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒன்று ஜலிச்சு கூட ஃபைன் பவுடராக மாற்றிடலாங்க. இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்த பவுடரை நான் உங்களுக்கு கையில் போட்டு காமிக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அது நல்ல கருப்பாக ஆயிருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர்டையாக நம்ம வெளியில் போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட வெள்ளை முடியல இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தண்ணி பட்டாலோ துணி பட்டாலோ இது போகவே போகாதுங்க. மினிமம் நமக்கு ஒரு ரெண்டு நாளாவது நம்ம தலையில் இருக்கும். தலை கழுவுனா மட்டும், அதாவது சோப்பு ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணால் மட்டும்தான் அவங்களோட வெள்ளை முடியிலேருந்து இந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர்டே அது போகும். நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம தேய்ச்ச அந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர்டே அப்படியே என்னோட வெள்ளை இருக்குது. லைவாகவே நீங்கள் அதை பார்க்கலாம். இனி நான் உங்களுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி அதில் கூட கை வச்சு காமிக்கிறேன். ஒட்டவே ஒட்டாதுங்க இந்த ஒரு கலரும் உங்கள் கையிலேருந்து. இப்போ பாருங்கள், நான் ஒரு டிஷ்யூ பேப்பரில் கூட உங்களுக்கு கை ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். ஒட்டவே ஒட்டல இந்த ஒரு கலரு அந்த டிஷ்யூ பேப்பரில். லைவாக நீங்கள் பார்த்துடலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஹேர் டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இனி நமக்கு நம்மளோடது ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி பார்த்துடலாம். எவ்வளோதான் இட்லி தோசை சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஆசை தீரவே தீராதுங்க. அவ்வளோ டேஸ்டியாகும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேலைக்கெல்லாம் போகிற பெண்மணிகளாக இருந்தாலும் ரொம்பவே சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஒரு அருமையான ஹோட்டல் ஸ்டைல் சட்னி ரெசிபி கூட பார்த்துடலாம் வாங்க. அதுக்காக வேண்டிட்டு மிக்சி ஜாரை நான் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு பொட்டுக்கடலை தாங்க, முழு பொட்டுக்கடலை தான் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் கையில் என்ன பொட்டுக்கடலை இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு மீடியம் சைஸ் குழிக்கரண்டி அளவுக்கு தான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நான் வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு நீங்கள் தேங்காய் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு அரை பவுல் அளவுக்கு இருக்கும் நீங்கள் துருவி சேர்த்துட்டீங்கன்னா. அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்ல அளவுக்கு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியலை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு மல்லியலை சேர்க்கும் போது நம்மளோட சட்னிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜில் மல்லியலை சேர்த்துருக்கோம். இப்போ நாம காரத்துக்கு தேவையான பச்சை மிளகு கூட ரெண்டு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம் நம்மளோட சட்னி. அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு இந்த ஒரு சட்னி மாற்றிடலாம். இது தோசை, இட்லி, பணியாரம் இது கூட மட்டும் இல்லைங்க, நல்லா சப்பாத்தி கூட ஒயிட் ரைஸ் கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கூட இதில் ஊற்றிடலாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியும் செய்யக்கூடிய சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. உங்கள் முடி நிறைய நரைச்சி போயிடுச்சு, கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு முடி ட்ரை ஆகுது, முடி கொட்டுது, நிறைய டேண்ட்ரஃப் வருது அப்படின்ற பிரச்சனைலாம் இருக்குங்களா? இனி நீங்கள் இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த பிரச்சனையும் இருக்காது. வெறும் அரை ஹவரில் உங்கள் முடி நல்லா ரூட்டில் இருந்தே கருப்பாகவும் மாறிடும். என்னோடது ஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் டாக்டர் சொன்ன ஒரு அருமையான மெத்தடுங்க இது. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம இது எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ தான் நம்மளோட ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்காக வேண்டிட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் தாங்க நான் எடுத்திருக்கேன். அது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதோடவே நமக்கு தேவையானது அலோவேரா ஜெல், அது ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் முடியோடது குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி, அதாவது அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த தயிரோடதும் அலோவேரா ஜெல்லோடதும் அளவு கூட்டியும் குறைச்சும் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையானது பிளாக் ஹென்னா தாங்க. அதை நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த தயிரோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். தயிரில் உள்ள சத்துக்கள் முடியை மென்மையாக்கி பளபளப்பாக மாற்றும். தயிர் இப்படி நம்ம பயன்படுத்துவதன் மூலம் முடி உதிர்வதை கட்டுப்படுத்தவும் முடியும்.
அது மட்டும்
மட்டும் இல்லைங்க, மாதம் ஒரு முறை நம்ம முடியில தயிர் அப்ளை பண்ணுறதுனால இருக்கிற பெனிஃபிட்ஸ் நீங்கள் தெரியணும்னா ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க. அவ்வளோதான் பாருங்க, நம்மளோட தயிர் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஹேர் டை இங்கே ரெடி ஆயிருச்சு. இனி இதை ரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒன்றும் வைக்கணும்ட்டு அவசியம் இல்லைங்க. டைரெக்டாக உங்களோட வெள்ளை முடியில நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வெறும் அரை ஹவர் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லபடியாக உங்களோட வெள்ளை முடி கருப்பாயிட்டு இருக்கும். வீடியோ பார்க்குற நிறைய பேர் நினைக்குவீங்க பிளாக் ஹென்னா டைரெக்டாக அப்ளை பண்ணாலே முடி கருத்துருமே அப்படின்றது. நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடி கருப்பாகுங்க. ஆனால் கிராஜுவலாக உங்கள் முடி கொட்டுறதுக்கும் நிறைய டேண்ட்ரஃப் வர்றதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற உங்களோட முடி முழுவதுமே வெள்ளையாகிற ஒரு நிலைமைக்கும் மாறிடும்.
அதுக்கு
அதுக்கு பதிலாக தயிரும் அலோவேரா ஜெல்லும் சேர்த்து மிக்ஸில் நம்ம பிளாக் ஹென்னா பவுடர் போட்டு நம்ம ரெடி பண்ணுற இந்த ஒரு ஹேர் டை உங்களுக்கு அவ்வளோ நல்லது. உங்கள் முடிக்கு எந்த பிரச்சனையும் வராது. வெறும் அரை ஹவரில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டும் கிடைக்குங்க. அவ்வளோதான் பாருங்க, என்னோட முடியில ஒரு சீப்பு யூஸ் பண்ணி தான் இந்த ஹேர் டை நான் அப்ளை பண்ண போகிறேன். அதனாலே ரூட்ல இருந்து ஈஸியாக எனக்கு நானே அப்ளை பண்ணிக்கலாம் ஹேர் டை. கண்டிப்பாக வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கங்க. கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு நம்ம வீட்டில் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டோம்னா நம்ம முடிக்கும் அவ்வளோ நல்லது. இனி எழுபது இல்லை எண்பது வயசானாலும் உங்கள் முடி நரைக்கும் அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் கிராஜுவலாக உங்களோடது வெள்ளை முடி ரூட்டில் இருந்து கருப்பாகி மாறுறதும் உங்களுக்கு பார்க்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடது ஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் டாக்டர் அவங்க ஹேர் டை பண்ணுற மெத்தடு எனக்கு ஷேர் பண்ணதுங்க. நானும் இந்த முறையில் தாங்க செஞ்சுட்டு வரேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் இல்லை, நல்ல நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.